உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் மஸ்ஜித்தில் போய் தொழு வைக்க தான் முடியுமா? அதோட குரானோட எல்லா இதுவும் உங்களுக்கு புரியுமா? உங்களை பின்பற்றி இமாம் எங்களுக்கு வந்து முன்னாடி தொழுகிறதுக்காக சொல்லி கொடுப்பாங்க, பின்னாடி தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணுன்ற காரணத்துக்காக. அப்போ நீங்கள் முன்னாடி நின்று தொழு வைக்குவீங்க, நாங்கள் பின்னாடி நின்று தொழுவணும். அதான் அவங்க ஆசை. இப்போ அயோத்தியா ராமர் கட்டிட்டீங்க, அடுத்து எதெல்லாம் இடித்து இன்னும் நீங்கள் கோயிலெல்லாம் கட்டணும்னு உங்களோட எண்ணம் சொல்லிவிடுங்க. அப்போல்லாம் அரசர்கள் வந்து எதையும் இடிக்கலை. அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் கட்டியிருக்கிறாங்க. கொஞ்சோண்டு இடம் கொடுக்க போய் இன்றைக்கி அந்த கொஞ்சோண்டு இடத்தவே ஒரு பெரிய மாஸ்கவே அழித்து நீங்கள் ராமர் கோயிலை கட்டியிருக்கீங்க. நாங்களும் வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு இமாம் இருக்கிற இடத்துல நீங்கள் போய் தொழு வைக்க போகிறேன்னு சொல்கிறீங்க. ஆ, என்ன கற்பூர ஆராத்தி காட்டுற மாதிரியா? முஸ்லீம் மதம்னா என்ன, அதோட கல்ச்சர் என்ன, குரான்னா என்ன, அதில் எழுதியிருக்கிறது என்ன, அந்த வாசகமெல்லாம் எப்படி நீங்கள் படிக்க போகிறீங்க? யார் படிச்சுட்டு தொழு வைக்க போகிறீங்க? மோடியா அமித்ஷாவா? எதெல்லாம் மாற்றணும்னு நினைக்க போகிறீங்க? இறைவன் தான் உங்களை எல்லாம் மாற்றணும் கண்டிப்பாக. நாங்கள் இறைவனோட காலடியில் விட்டுட்டோம். என்ன அட்டுழியம் அழிச்சட்டி வேணாலும் பண்ணுங்கள்.